அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வரலட்சுமி. தொடர்ந்து நம்ம சேனலில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நமக்கு மருந்துகள் மட்டும் தேவையில்லை, மருந்து இல்லாத மகத்துவமான அக்குபஞ்சர் மூலமாகவும் நிறைய விஷயங்களை நம்ம தீர்வு செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதன் வரிசையில் நம்ம லாஸ்ட் வீடியோ இதை பற்றி போட்டிருந்தோம், பயத்தை பற்றி போட்டிருந்தோம், எமோஷ்னல் தெரப்பி அதை பற்றி போட்டிருந்தோம். அது வந்து ஒரு பேச்சுலர் ரெமடியை நான் வந்து உங்களுக்கு எடுத்துக்க சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு பார்த்தீங்களா என்ன, அதற்கான ஃபீட்பேக் என்னன்றதை சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sciatica. நிறைய பேர் வந்து சயாட்டிக்காவோட பிரச்சனையை வேறு மாதிரிலாம் புரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. அதுக்கு ஏதாவது சர்ஜரி சஜஸ்ட் பண்ணாங்கனாக்கா பயந்து போகிறாங்க. பட்டு சர்ஜரி எதுவுமே தேவையில்லைங்க. சயாட்டிக்காவை ஈஸியான முறையில் நம்ம அதை க வெளியில் வர முடியும் அதுலேருந்து. அந்த நர்வ் கம்ப்ரெஷன் எப்படி ஏற்படுது அப்படின்னாக்க, நம்ம வந்து சாக் ஷாக் அப்சார்ப்ஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து டூ வீலரில் பயணப்படும்போது ரொம்ப நேரம் நம்ம வந்து வண்டி ஓட்டுறோம் அப்படின்னாலோ, இல்லை வந்து நம்ம வந்து ஒரு நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற விஷயம் ஏதாவது ரொம்ப நேரம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலோ, இந்த மாதிரி செய்யும்பொழுது வந்து sciatica நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படும். அது நம்மளுடைய எல் ஃபோர் எல் ஃபைவ்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பு பகுதியில் ஒரு ஒரு ரீஜனில் வந்து ஒரு நரம்பு வந்து மாட்டிக்கும். அந்த அதனால தான் வந்து அந்த ஷாக் மாதிரி ஒரு இது வைப்ரேஷன் வந்து இடுப்புலேருந்து தொடங்கி கால் விரல்களில், அதாவது சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல்லையோ இல்லைன்னா பக்கவாட்லேயோ போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து விரல்கள் சைடில் சைடில் முடிகிற மாதிரி இருக்கும். அந்த வலி வலியாகவும் இருக்கும், இழுக்கிற மாதிரியும் இருக்கும். நிறைய பேர் வந்து இதில் கம்ப்ளைண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியல, அது வந்து வலிக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து வலிக்காது, ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். டர்ன்னு ஒரு மாதிரி ஒரு ட்ராமா இது பண்ண மாதிரி தான் அந்த ஷாக் இது வந்து வச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பெயினுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து அக்குபஞ்சர் இருந்ததுன்னா தயவு செஞ்சு acupuncture treatment எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் தான் வந்து ஃபுல்லஸ்ட்டாக ரெ ரெமெடி இருக்குது. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் வெளியில் வர முடியும் அதுலேருந்து அப்படின்னாக்கா வந்து அக்குபஞ்சரில் மட்டும்தான் இருக்குது. வேறு எதுலேயும் இல்லையா அப்படின்னு கேட்டால் வேறு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெடிசன் கொடுப்பாங்க, இல்லை ஹோமியோபதி ஆகட்டும், இல்லை ஆல்டர்னேட்டிவ்லேயே மெடிசன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நீங்கள் வந்து மெடிசன்ஸாக எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் வந்து இதை சரி பண்ணுறதுக்கான ஒரு இது கிடையாது. நம்ம உடம்பே நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் இதுலேருந்து நம்ம வெளில வர முடியும். ஏன்னா அதுவே தான் மாட்டிக்கிச்சு, அதனால் அதுவே எடுத்துக்கிச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த ஒரு மெத்தடில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய அக்குபஞ்சர் சிறந்த வழிங்க. சரி, இது இல்லைங்க, நான் அக்குபஞ்சருக்கு போக முடியல, என்னால் வந்து அதுலேருந்து ஒரு ஈஸியான மெத்தடில் நான் வெளில வர முடியுமா, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நான் வந்து ஒரு அட்வான்ஸ்டு மெத்தடு, அதாவது நம்ம அக்குபஞ்சர்லேயே வந்து அக்குப்ரெஷர் அண்ட் சுஜோக்குன்னு இருக்குது. Sujok is a very fantastic way. அது வந்து நம்மளுடைய உடம்பை வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நம்மளுடைய கை உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டுமே அதுக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்குது. அதில் நம்ம சரி பண்ணாலே நம்ம உடம்பையே சரி பண்ணிட முடியுன்ற மாதிரியான ஒரு பார்வை.
அந்த கோணத்துலேருந்து அதை பார்க்கும்பொழுது அது தீர்வு வந்து ரொம்பவே சீக்கிரமாகவும் ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கிறத நிறைய பேர் வந்து இதை நம்ம சொல்லி செஞ்சு பார்த்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன ரெமடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது மூலிமா ஒரு ஒன் ஒன் வீக்னாவது அட்லீஸ்ட் இதை வந்து செய்யணும். இதை அதை மாதிரி செய்யும்பொழுது கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சர்ஜிக்கல் டேப் வாங்கிக்கோங்க. மெடிக்கல் ஷாப்பில் வந்து சர்ஜிக்கல் டேப் கேட்டிங்கன்னா ஒயிட் கலர் டேப் கிடைக்கும். அந்த டேப் வாங்கிக்கோங்க. அதில் வந்து வரிசையாக வந்துட்டு பெப்பர், பிளாக் பெப்பர் அதை வந்து அடுக்கிடுங்க. அந்த லைன் வந்து இந்த நகை நகத்தோடைய ஓரம், அதாவது இடது கையில் மிடில் ஃபிங்கரில் டுவர்ட்ஸ் ரிங் ஃபிங்கர் இந்த ஓரம், இந்த இடத்துல அந்த பெப்பரோட லைன் வரா மாதிரி நீங்கள் அதை பேட்ச் போட்டுருங்க. நைட்டு போட்டுருங்க, காலையில் எடுத்துருங்க. இது ரொம்ப சிம்பிளான வே. நீங்கள் எப்படிங்க அது இந்த ஆட்டோ கருணாசு சொல்கிற மாதிரி இந்த கையில் ஓட்டினா இடுப்பில் காலில் இருக்கிற வலி தீரும் அப்படின்னு கேட்பீங்க. உண்மைதான். ஆனால் இதை நம்ம செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு அது தெரியும். எதையுமே வந்து நெருப்புங்க அது சுடும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படிங்க அப்படின்னு செந்தில் மாதிரி தான் கை வைப்பீங்க. வச்சு பார்த்து அதுக்கப்புறமா தானே உங்களுக்கு உணரும். இல்லை வந்து ஒரு விஷயம் வந்து ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன், அது எப்படிங்க அப்படின்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேங்க. நீங்களும் அதை பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கு அது புரியும். ஸோ வந்து இதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு சரியாக வரலன்னா அருகில் இருக்கிற டாக்டரை அணுகுங்க. அக்குபஞ்சரே பாருங்கள். வேறு எந்த மெத்தட்லேயும் உங்களுக்கு பர்மனண்ட் சொல்யூஷன் கிடைக்காது. அக்குபஞ்சரில் உங்களுடைய உடம்பே உங்களை சரி பண்ணிக்குதுங்கிறதுனால இது வந்து உங்களுடைய செல்ஸ் ரெஜுவனேட்டிங் ப்ராசஸ். அதனால இது என்னன்னாக்கா இதனுடைய லாங் லாஸ்டிங் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். அதாவது இப்போ ஒரு விஷயத்த நம்ம வந்து மெடிசன் போட்டு அமுக்குறோம் அப்படின்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸில் திரும்பி வந்துரும்னா, நம்ம அக்குபஞ்சர் ஒரு கோர்ஸாக முறையாக ஒரு விஷயம் பண்ணி அதுலேருந்து வெளில வந்தீங்கன்னாக்கா பல வருடங்கள் அது திரும்பி வராமல் இருக்கலாம். திரும்பி அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாமே தவிர அதே விஷயம் திரும்ப ரிப்பீட் ஆனதுங்கிறது ரொம்ப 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 கம்மி. ஸோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. நிறைய சேனலில் வீடியோஸ் வந்துட்டுருக்கு, பார்த்துட்டு அதன் பயன் பெறுங்க. எந்த வகையிலையும் வந்து நீங்களே உங்களுக்கு த நீங்களே வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை வந்து தெரியாமல் கொடுத்துக்க வேண்டாம். முறையாக அதை கற்றுக்கிட்டு பண்ணுங்கள், இல்லை கற்றுக்கிட்டவங்க கிட்ட பண்ணிக்கோங்க. Thank you.